ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் வீடியோ போடணுன்னு தாங்க நினச்சேன். அப்புறம் பார்த்தா ஃபோனில் சவுண்டே வரலைங்களா எனக்கு. என்னத்தை வீடியோ போட்டு யாருக்குமே நம்ம பேசுகிறது கேட்க மாட்டேங்குது. வீடியோ போட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு தான் போடலைங்க. இவங்க அப்பா ஃபோனில் போடலான்னு இவங்க அப்பா காலையில் நேரமாக வேலைக்கு கிளம்பிடுறாங்க. நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கூட டைம் இருக்கிறது இல்லைங்க. அதனால் நான் வீடியோவே போடல. இல்லை இந்த மனைவிங்கிற அம்மாவை தான் சொல்கிறேங்க. அந்த அம்மா வந்து என்னங்குது, நான் இன்றைக்கி போய் என் கணவரை நான் என் கூடயே கூட்டிகிட்டு வர போகிறேன், இவங்களை வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா போகிறேங்குதுங்க. எத்தனையோ தடவை சொல்லி போச்சு. அப்புறம் வந்துடுது, ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா வந்துடுது. புருஷன் வேணும்னு சொல்லி போகிறவங்க என்ன இது வந்தாலும் வந்து புருஷனுக்காக நின்று போராடி கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த அம்மாவுக்கு தேவை. நானும் கூட என்ன நினச்சேன், சரி பசங்களுக்கு தான் செய்ய சொல்லுதுன்னு பார்த்தா நகை வாங்கி கொடு அது இதுன்னு சண்டை, நகை வாங்கி கொடுக்க சொல்லி இது பண்ணுது. அது வந்து இந்த அம்மா வந்து அந்த ஆளுக்காக வாழ்ந்ததுன்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க, வாங்கி கொடுத்து தான் ஆகணும் மனைவிக்கு அப்படின்னு. ஆனால் இந்த அம்மா அந்த மாதிரி இல்லைங்க. இப்போ கூட வந்து அந்த லவ் பண்ணுற என்னை விட்டுட்டு போக மாட்டார், அவரை பிரிக்க பார்க்குறீங்களா இப்படியெல்லாம் பேசிட்டு போய் இந்த அம்மா புருஷன் வேணும்னு எங்கே போய் நின்னாலும் இந்த கேஸ் நிற்காதுங்க. அவங்க எடுத்து காமிப்பாங்க, இப்படி இன்னொரு ஆளோட தொடர்பில் இருக்கிற நான் எப்படி வந்து இதே மாதிரியே தான் இந்த பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்களோட வாழ முடியாமல் தான் நான் இவ கூட வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த அம்மா சைடு ஒன்றுமே க்ளீனாகவே இல்லைங்க. பொண்டாட்டியாவே பொண்டாட்டின்னு போய் எங்கே போய் நின்னாலும் செல்லுபடியாகும். ஆனால் வந்து அதுக்கு பொண்டாட்டிங்கிற தகுதியும் ஒன்று வேணுமில்லங்க. சொல்லுங்கள், அந்த ஆள் தப்பு பண்ணான்னா அந்த ஆள் வேணும்னா நம்ம ஒழுங்காக இருந்து போய் போராடி கூட்டிகிட்டு வரணும். நாளைக்கு அவங்க அங்கே போய் நின்றுட்டு அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா இவங்க என்ன எந்த மூஞ்சி வச்சுட்டு சொல்லுவாங்க? அன்னைக்கு அப்படித்தான் இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி காலையில் அந்த செயினை காணோன்னு சொல்லி செயின் காணோங்கிறது எல்லாம் கொண்டு போய் கொடுத்து எனக்கு வாங்கி கொடுக்கலன்னு அழுதுட்டு ஒரு வீடியோ போட்டாங்கல்ல. அந்த வீடியோவுக்கு முன்னாடி காலையிலேயே ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தா என்னங்கிறாங்க, நம்மளுக்கு யாருமே வேண்டாம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு அவங்க புருஷனை கூப்பிட்றாங்க. ஏன் நானும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆளே இல்லை, நான் சும்மா தான் நான் இந்த மாதிரி சொன்னேன், அப்படி ஒரு கதாபாத்திரமே இல்லை, வந்துருங்க நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படின்னாங்க. காலையில் நான் அனுப்பிச்சி விட்டுட்டேன் வேண்டான்னு சொல்லி, நீ வரமாட்டார் அப்படின்னு சொல்லிச்சு இந்த அம்மா. அப்புறம் பார்த்தா என்னங்கிறாங்க, அந்த அழுதுட்டு வீடியோ போடுறப்போ அவர் ஏன் என்னை திட்டுறாருன்னா, இந்த மாதிரி எல்லாம் கொண்டு போய் கழட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கிறிய அப்படின்னு சொல்லி நீயே வாங்க வேண்டியதானேன்னு சொல்லி திட்டுறாரு, அதனால தான் எங்களுக்கு இவ்வளோ சண்டை அப்படின்னு இப்படின்னு சொல்கிறாங்க.
என்னங்க இவங்களுக்கு நகை வேணும், காசு பணம் வேணும்னா புருஷன் வேணுங்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கணும், இப்போ ஜாலியாக பேசணும் பிடிக்கணுன்னா இன்னொருத்தன் வேணுங்கிறாங்க. இவங்களோட இது என்னென்னு எனக்கே புரியலைங்க. அதே மாதிரி அந்த விரும்புகிற பையனுக்கும் சொல்கிறேன், இந்த அம்மா ஒரு நிலையான புத்தியிலேயே இல்லை. அப்புறம் நம்ம என்னங்க இதுக்கு மேலே சொல்கிறது? அவங்களா பார்த்து புத்தி நம்ம பார்க்குறவங்களுக்கு தெரியுது. காசு பணம் இல்லைன்னா இந்த அம்மாலாம் வேண்டான்ட்டு தூக்கி போட்டு போகிற மாதிரி ஆள் மாதிரி தான் எனக்கு தெரியுது. புருஷன் வேணும்னா எந்த அளவுக்கு வேணாலும் ஒரு பொம்பளை இறங்கி போராடலாங்க. இந்த அம்மாவுக்கு தேவை காசு தான். காசு பணம் வேணும், நகை வேணும், இது மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு குறிக்கோளாக இருக்குதே தவிர நம்மெல்லாம் வந்து நினைக்கிறோம், சரி இந்த பொண்டாட்டிக்கு செய்யாமல் இவ்வளோ தூரம் புருஷன் வேற ஒருத்தருக்கு செய்கிறாளேன்னு நம்மெல்லாம் வந்து ஒரு அங்கலாப்பாக இருக்குது நம்மளுக்கு இப்படி இருக்குதேன்னு. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து புருஷன் வேணும்னு நினைங்க. முதல்ல உங்கள் புருஷன் வேணும்னு நினச்சி உங்கள் புருஷனை உங்கள் கூட கூட்டிகிட்டு வந்து வைங்க. அப்போ உங்கள் புருஷன் மேலே அந்த ஆள் எதிர்பார்க்கறது என்னமோ அதை பார்த்து நீங்கள் செஞ்சாதாங்க அந்த ஆள் உங்கள் பக்கம் வருவான், உங்களுக்கு வேணுங்கிறது செய்வாங்க. எனக்கு காசு பணம் மட்டும்தான் வேணும், பொண்டாட்டிங்கிற உரிமையை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்தவங்ககிட்டையெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கும் போது எந்த புருஷங்க வந்து நம்மளுக்கு பார்ப்பான் சொல்லுங்கள்? இப்போ நம்ம வீட்லேயே இருக்கிறோம், நம்மளே வந்து நம்ம புருஷனை வந்து வேண்டாம், நீ எதுவுமே எனக்கு பொண்டாட்டிங்கிற உரிமையை உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு ஆளுங்கூட பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா எந்த புருஷங்க நம்மளை பார்ப்பான் சொல்லுங்கள்? இப்போ இந்த அம்மாவே போய் சொல்லுச்சுனாலும் என்னம்பாங்க, நான் இவங்களுக்கு வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, இவங்க இப்படியே தாங்க ஒவ்வொரு ஆளுக்கிட்டையும் பேசுகிறாங்க பண்ணுறாங்க, அதனால நான் இவங்களுக்கு எதுவும் செய்யலை, என் ரெண்டு பசங்களுக்கு நான் வீடு எழுதி வச்சுட்டு வந்துட்டேன், என் ரெண்டு பசங்களுக்கு நான் வீடு எழுதி வச்சுட்டு வந்துட்டேன், பசங்களுக்கு கொடுத்துட்டேன் நான், கல்யாணம்னா என் பையனுக்கு நான் பார்த்து பண்ணிக்கிறேன், இந்த அம்மா வந்து எதுலேயும் தலையிட வேணாம்னு சொல்லுங்கள், வீட்டை விட்டு போக சொல்லுங்கள், வேற ஒரு ஆளை விரும்பிகிட்டு இருக்குது, நான் கட்டி கொடுத்த வீட்டில் இருக்க வேண்டாம்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க? ம் போலீஸ்காரங்களாம் என்னம்பாங்க, நீங்கள் உங்கள் புருஷனுக்காக வாழ்கிறீங்களா? இல்லையல்ல வேற ஒரு ஆள், அது நீங்கள் மீடியாவிலேயே உட்காந்து எல்லாமே பேசி வச்சுருக்கிறீங்க. அதனால் வந்து இது வந்து ஒரு எல்லாமே ஒரு ஆதாரம் தான். இது எல்லாம் அவங்க எடுத்து கொடுத்தாங்கனால உங்களால் வந்து நீங்கள் பேசுகிற பேச்சு எதுவுமே வந்து செல்லுபடி ஆகாது. அதனால் கொஞ்சம் உங்கள் புருஷனுக்காக வாழ கற்றுக்குங்களேன். ஏன் இப்படி இருக்கிறீங்க? ம் என்னங்க இனி இதுக்கு மேலே என்னங்க வேணும் சொல்லுங்கள்? இப்போ ஒருத்தனை தேடி போகிறீங்கன்னா அவனுமே வந்து கொஞ்ச நாளில் விட்டுட்டு போனால் அப்புறம் நாளைக்கு உங்கள் பசங்களும் பார்க்க மாட்டாங்க, புருஷனும் பார்க்க மாட்டா. நாளைக்கு எங்கேங்க போவீங்க? இப்போவே வந்து உங்கள் புருஷன் எனக்கு வேணும், எனக்கு எதுவும் வேண்டாம், என் புருஷன் மட்டும் எனக்கு வேணும்னு சொல்லி போராடி கூட்டிகிட்டு போங்க. நானும் தப்பு பண்ணேன், அவரும் தப்பு பண்ணார், நான் இனிமேல் ஒழுங்காக என் புருஷனுக்காக நான் வாழ்கிறேன், எனக்கு நீ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்கிறோம், அவரை அனுப்பிச்சி விட சொல்லுங்கன்னு சொல்லி போய் கேளுங்க. இனிமேல் மீடியாவில் வந்து லவ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு வந்து சொல்லாத இருங்க. உங்கள் புருஷன் உங்களோட வந்து இருக்கட்டும். உங்கள் புருஷன் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் மனைவிங்கிற ஒரு இதைய உங்கள் புருஷனுக்கு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆள் எங்கேயும் போகாது. அந்த ஆளுக்கு தேவையானது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்காகத்தான் அவள் கூடயே போய் உட்காந்துருக்குது. ம் அதை ஒன்றை வச்சு தான் அவள் வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறான். ம் நீங்கள் மனைவியாக நடந்துக்காதனால தான் வந்து அவள் வந்து ம மனைவி இடத்துல அவள் எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கும்போது அவன் அந்த பொம்பளையை தான் தேடி போவான். நம்ம வந்து ஒரு கல்யாணம் பண்ணால் நம்ம புருஷனுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுங்கிறத ஒரு மனைவி தெரிஞ்சு செஞ்சால் எந்த கணவனும் போக மாட்டான். அதையெல்லாம் மீறி போகிறவங்க போகிறாங்க. ஆனால் உங்கள் புருஷன்தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தவங்க அடியோட பொண்டாட்டியை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ம் எங்கள் ஊரில் திருப்பூர்லேயே பாருங்க, ஒரு அண்ணன் இருக்கிறாங்க. அந்த அண்ணன் எங்கள் சொந்தக்காரங்க தாங்க. அந்த அண்ணன் அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்த்தையுமே கல்யாணம் பண்ணி வீட்டில் தான் வச்சுருக்குறாங்க. இப்போ ரெண்டு பேர் மூணு அவங்களுக்கெல்லாம் வயசே ஆகிப்போச்சு. பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு பேரன் பேத்தி எடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எல்லாம் ஒரே வீட்டில் தான் வாழ்கிறாங்க. அப்படி வாழ்கிறவங்களும் வாழ்கிறாங்க. ம் இல்லையா புருஷன் வேண்டாமா, பசங்களுக்கு செய்ய சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒதுங்கி போகணும். நீங்கள் என் கை செயின் போயிருச்சு, என் கழுத்தில் ஓட்டுருந்து வச்சு எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க, எனக்கு கூட காசு போட்டு வாங்கி கொடுக்க சொல்லுங்க. எந்த புருஷங்க வாங்கி கொடுப்பான்? நான் என்ன கரெக்டாக இருக்கணுங்க. நீங்கள் மனைவிங்கிறதுக்காக வந்து நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் வந்து அது சரி சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் போக முடியாது. ம் என்ன ஒன்றும் இல்லை, ஒரு சும்மா ஒரு சின்ன விஷயத்துக்கே புருஷங்கிட்ட சண்டை போட்டோம்னாலுமே வந்து அந்த புருஷன் செய்ய மாட்டேங்கிறான். நீங்கள் பண்ணதெல்லாம் சின்ன விஷயங்களா சொல்லுங்கள்? ஆ ஒரு கோவத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு நான் சாப்பாடாக்கி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம கம்முன்னு படுத்துருந்தோம்னா, நம்ம ஒன்று கேட்டோம்னா வாங்கிட்டு வந்து கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ என்ன சோறாக்கி போடுறியா எனக்கு, எதுக்கு நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், நான் போய் கடையில் சாப்பிட்டு படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் படுத்துக்கிறாங்க. ம் அப்படி இருக்கும்போது நீங்கள் பண்ணுற விஷயம் என்ன? ஒரு இன்னும் ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளே இருந்துட்டு இன்னொரு ஆம்பளையை வச்சு வச்சு நீங்கள் பேசிக்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா ம் எந்த புருஷங்க பார்த்துக்கிட்டு இருப்பான் சொல்லுங்கள்? நீங்கள் இப்போவே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இன்னும் வயசில் நீங்கள் என்னென்ன தான் பண்ணியிருப்பீங்க சொல்லுங்கள்? போனதெல்லாம் போயிட்டு என்னமோ நீங்களும் தப்பு பண்ணீங்க நானும் தப்பு பண்ணேன், இனிமேல் நம்ம ஒழுங்காக வாழலாம் வாங்க, உங்களுக்கு தேவை என்ன, நல்ல விதமாக சாப்பாடு வேணும், உங்கள்கிட்ட ஒரு மனைவியாக நடந்துக்கணும், அவ்வளோதானே, அதை நான் செய்கிறேன், வந்து இருங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஏன் அந் அந் உங்கள் புருஷன் ஜெயிலிலேருந்து முன்னாடியே வந்துருச்சு.
அவள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தா. அந்த டைமில் கூட உங்கள் புருஷனை உங்களை அவள் அவள் இல்லையே, வெளியிலையே இல்லையே, அந்த டைமில் கூட உங்கள் புருஷனை உங்கள் கைக்குள்ளே வச்சுக்க தெரியாதா? எச்சி பட்டது வேண்டாம், எச்சி பட்டது வேணான்னா கட்டின புருஷன் தானுங்க. அவனை திருத்தி கொண்டாடுறோன்னா நம்ம தாங்க அந்த புருஷனுக்காக விட்டு கொடுத்து போகணும். இப்போ நகை வேணும், அது வேணும், இது வேணும் மட்டும் எந்த உரிமையிலைங்க கேட்குறீங்க? மற்ற வேற ஒரு ஆம்பளையை பார்க்காம நீங்கள் இப்படி பண்ணிட்ட, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்தால் கூட அந்த புருஷன் செஞ்சு தான் ஆகணுங்க. இன்னொருத்தியோட என் புருஷன் போயிட்டா அதனால வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு புருஷனோட நான் வாழல, என் பசங்களோடு நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன், எனக்கு வேணுங்கிறத செய்ய சொல்லுங்கன்னு போய் கேட்கலாம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரியா பண்ணிகிட்ருக்குறீங்க? இந்த மீடியாவில் வந்து இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளாரையே நீங்கள் எத்தனை என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பொம்பளை தனியாக இருக்கிறாங்களே என்னமோ அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையுமே மன்னிச்சாங்க எல்லாருமே. ஆனால் நீங்கள் திரும்ப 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 தப்பும் பண்ணுறீங்க, புருஷங்கிட்ட எல்லாமே வேணுங்கிறீங்க. அது வந்து ஏற்றுக்க முடியலைங்க. ஓகேங்க, இதுக்கு மேலே இதே நின்று போயிருங்க. அதுக்குள்ளார நான் ஆஃப் பண்ணிடுறேன். முடிஞ்சால் அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு வேணால் ஒரு வீடியோ போடுறேங்க. பாய்.